வணக்கம் நண்பர்களே. இலக்கியச் சுடர் பன்னாட்டு தொல்லியல் கலை இலக்கியம் பண்பாட்டு இதழ், நவம்பர் 2002, மலர் 6. நமது இலக்கியச் சுடர் இதழ் மூலம் தங்களை மீண்டும் ஒரு முறை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இம்மாத இதழில் ஆன்மீகம் தொடர்பாக பாலி நகரில் கோவா கஜா யானை குகை கோயில் குறித்து இலங்கையிலிருந்து எஸ். இந்துஜானி அவர்கள் கட்டுரை வழங்கியுள்ளார்கள். இதில் இந்தோனேஷியாவில் இருக்கக்கூடிய பாலி தீவில் அமைந்திருக்க யானை குகை கோயில் பற்றியான விவர கட்டுரையாக இக்கட்டுரை அமைந்துள்ளது. அங்கு நாம் பார்க்க வேண்டிய முக்கிய 10 கோவில்கள் இதில் பட்டியலிடப்பட்டுள்ளன. கோயிலின் புகைப்படங்களும் இக்கட்டுரையில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இவ்வாறாக பாலி தீவில் உள்ள கோயிலை காட்சிப்படுத்தப்படும் ஆன்மீக கட்டுரையாக இக்கட்டுரை அமைந்துள்ளது. அடுத்ததாக பொது கட்டுரைகள் 2. அதில் முதலாவதாக உலகின் முதல் சத்தியாகிரக போரின் நாயகி தில்லையாடி வள்ளியம்மை குறித்து ஹாங்காங்கிலிருந்து முனைவர் சித்ரா அவர்களினுடைய கட்டுரை. இதில் தில்லையாடி வள்ளியம்மையின் வாழ்க்கையினை மிகவும் ஆழமாக அதே சமயம் தேவையானவற்றை எடுத்துரைக்கும் வரலாற்று கட்டுரையாக இக்கட்டுரை அமைந்துள்ளது. இறுதியில் தில்லையாடி வள்ளியம்மை தொடர்பான படங்கள் இணைக்கப்பட்டுள்ளன. அடுத்ததாக மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி எனும் தலைப்பிலான புதுக்கட்டுரை வேலூரிலிருந்து அக்ரிகோ ஜெயக்குமார் அவர்கள் இக்கட்டுரையினை வழங்கியுள்ளார். பெற்றோர்களை நாம் எவ்வாறு பராமரிக்க வேண்டும், நீதிமன்றத்தின் நடைமுறையில் உள்ள சட்டங்கள் பெற்றோர்களை எவ்வாறு பராமரிக்க சொல்கிறது, மீறினால் எவ்வாறான இடர்களை சந்திக்க நேரிடும் என்பது தொடர்பான செய்தியினை சிறுகதை நடையில் தெளிவாக எடுத்துரைத்துள்ளார். சிறுகதைகள் 2. அதில் முதலாவதாக குலதெய்வம் எனும் சிறுகதையினை கோயம்புத்தூரிலிருந்து முனைவர் கிட்டு முருகேசன் அவர்கள் வழங்கியுள்ளார்கள். கிராமச் சூழலும் நகரத்திலிருந்து திரும்பும் இளைஞர்கள் நிலையும் குலதெய்வத்தின் பெருமையும் உறவுகளின் நிலையும் இங்கே மிக ஆழமாக பேசப்பட்டுள்ளது. மிக தெளிவான குலதெய்வம் பற்றியான ஒரு ஆழ்ந்த சிந்தனை உள்ள ஒரு சிறுகதையாக இதை நாம் நோக்க வேண்டியிருக்கிறது. யார் ஊனமுற்றவர் எனும் தலைப்பிலான சிறுகதை. இதனை வேலூரிலிருந்து முனைவர் வாசு அறிவழகன் அவர்கள் வழங்கியுள்ளார்கள். தன்னம்பிக்கை எனும் மையப்புள்ளியில் இளைஞர்களின் மனநிலையினை மையப்படுத்தி எளிய நடையில் ஓர் உயிரோட்டமுள்ள சிறுகதையாக இக்கதை அமைந்துள்ளது. யார் ஊனமுற்றோர் தன்னம்பிக்கையின் தடாகம். அடுத்ததாக கவிதைகள். எது கவிதை?
எனும் தலைப்பிலான கவிதையை கோவையிலிருந்து வா. சுரேஷ் அவர்கள் வழங்கியுள்ளார்கள். கவிதைக்கான இலக்கணத்தை எளிய நடையில் இக்கவிதை எடுத்துரைக்கிறது. அடுத்ததாக திருச்சியிலிருந்து ரா. விஜயலட்சுமி அவர்கள் பாரதத்தின் சாரதி எனும் தலைப்பில் பாரதியின் சாரதியாய் இரா. விஜயலட்சுமி அவர்கள் பாரதியை மையமிட்டு தன்னுடைய கவிதையினை வழங்கியுள்ளார். அடுத்ததாக திருவண்ணாமலையிலிருந்து தா. சரவணன் அவர்கள் எட்டாத அதிசயம் எனும் தலைப்பில் ஒரு கவிதையினை வழங்கியுள்ளார். இதில் என்ன உணர்வுகளை போகிற போக்கில் கவிதையாக்கி உள்ளார் இவர். ஆரம்பகால கவிஞர் என நாம் எண்ண தோன்றுகிறது. தன் எழுத்துக்களை இவர் மேலும் மெருகேற்ற வேண்டும் என்பது நம்முடைய ஒரு பரிந்துரையாக இங்கே நாம் அவருக்கு வழங்குகிறோம். அடுத்ததாக ஏறிய படிகளின் இடர்கள் திருவாரூரிலிருந்து து. பிரியதர்ஷினி அவர்கள் தன்னம்பிக்கை தாரகையாய் இடர்களை கலைத்து வெற்றி காண வழிகாட்டுகிறார். ஆரம்ப நிலை கவிஞர், கவித்துவம் இவருடைய கவிதையில் தேவைப்படுகிறது. நமக்கு இம்மாத அட்டைப்படத்திற்கு ஓவியத்தை அனுப்பியிருந்தவர் ஜோ தைவா அவர்கள். இவருடைய ஓவியம் மிக ஆழமாக அதே சமயம் அழகாகவும் அமைந்திருந்தது. ஒரு மரத்தினுடைய தேவை, இன்றைய இயற்கை பாதுகாப்பு பற்றியான ஒரு ஆழ்ந்த சிந்தனை உள்ள ஒரு ஓவியமாக இருந்ததினால் இதனை ஆசிரியர் குழு அட்டைப்படத்திற்கு தேர்வு செய்தார்கள். ஜோ தைபா அவர்களுக்கு நமது இலக்கிய சுடர் இதழின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நண்பர்களே, நமது இலக்கிய சுடர் இதழுக்கு தங்கள் ஆதரவு எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. தொடர்ந்து இவ்வாறான ஆதரவுகளை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். தொடர்ந்து நமது இலக்கிய சுடர் இதழுக்கு தங்கள் படைப்புகளை periyaswamydeva@gmail.com எனும் மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்பி ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.